எம்ஜிஆர் அவருடைய அருளாசியுடனும் மாண்புமிகு இதய தெய்வம் முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், சேலத்து சிங்கம் ஐயா எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க இன்று மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக கள்ளிக்குடி ஒன்றியத்தில் மாபெரும் திண்ணை பிரச்சாரத்திற்கு தலைமை தாங்கி சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் உங்கள் உங்களின் செல்லப்பிள்ளை, நமது தொகுதியின் செல்லப்பிள்ளை, முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், மாநில அம்மாவரை செயலாளர் அண்ணன் ஆர் விவேக்குமார் அவர்களை மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் கள்ளிக்குடி ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் கிளை கழகத்தின் சார்பாகவும் வருகிறேன் என்று வரவேற்று இந்த திணைப்பிரச்சாரத்துக்கு வருகை தந்துள்ள நமது கழகத்தின் ஆணிவராக செயல்பட்டுக் கொண்டிருக்க கழக நிர்வாகிகளும் கிளைக்கழக செயலாளர்களையும் பொதுமக்களையும் தாய்மார்களையும் வருகிற என்று வரவேற்று அவர்களையும் அம்மா செய்த சாதனைகளையும் ஐயா எடப்பாடியார் அவர்கள் செய்த சாதனைகளையும் உறுதிமொழி உங்கள் சார்பாக ஏற்றுக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தினுடைய பட்டி தொட்டி எங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த எழுச்சி மிகு திண்ணை பிரச்சாரம் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்களுக்கு உள்ளடக்கிய இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலே கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே நம்முடைய புரட்சி தலைவி அம்மா பேரவையுடைய மாவட்ட செயலாளர்கள் சீரிய ஏற்பாட்டிலே பொன்விழா காண்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மாவட்ட கழகத்துடைய பெருமிகு செயலாளர்கள் இன்றைக்கு தாய் தமிழகத்திலே நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய புனித அரசை நம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே மீண்டும் மலரச் செய்வதற்காக அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் பெருமைமிகு தலைமை தாங்குகிற இந்த நிகழ்ச்சியை வாரம் தலைமை செயலகத்திலே, தலைநகர் சென்னையிலே தலைமை கழகத்திலே நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய மேலான உத்தரவுக்கிணங்க நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்திலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை நிறைவேற்றிய தீர்மானத்தை இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அல்ல, இனி வருகிற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மக்களை அம்மா பேரவை தொண்டர்படை சந்திக்கும். இந்த அவல ஆட்சியினுடைய முகத்திரையை கிழித்து காட்டுவோம். இந்த அவல ஆட்சியை தோலுரித்து காட்டுவோம்.
இன்றைக்கு மக்களாட்சி என்கிற அந்த முகமூடிக்குள்ளே ஒரு மன்னர் ஆட்சியை, குடும்ப ஆட்சியை, வாரிசு அரசியலை, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு மாபெரும் பேர் ஆபத்து தமிழகத்தை சூழ்ந்திருக்கிறது. ஆகவே மன்னராட்சி எங்களுக்கு வேண்டாம். ஆகவே மன்னராட்சியை விரட்டுவோம், மக்களாட்சியை மீண்டும் இந்த தமிழ் மண்ணிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே மலரச் செய்வோம் என்பதற்காக கொளுத்து.